என்ன மீடியா?
தங்க விருதையும் பெற்றார். அந்த வகையிலே அவர் எத்தனை சுற்று நடந்ததோ அத்தனை சுற்றிலும் தங்க பதக்கங்களை வென்று இப்ப இறுதியாக இறுதி தெரிவுக்கு தயாராகி இருக்கின்றார். இந்த நிகழ்ச்சியிலே நாங்கள் அவரை பாராட்டாமல் இருக்க முடியாது. காரணம் என்னவென்றால், இலங்கையில் உள்ள அனைவரும் சேர்ந்து அவருக்கு வாக்களித்தால் மட்டும்தான் அவர் அந்த முதலிடத்துக்கு வர முடியும். இப்பொழுது அவருடைய தெரிவு எங்களுடைய கையிலே இருக்கிறது. ஆகவே இசைப்பிரியர்களாகிய நாங்கள், மொழியால் ஒன்றுபட்ட நாங்கள், மதத்தால் வேறுபட்டாலும் இன ஒற்றுமைக்காக தமிழினம் என்று வாழ்கின்ற நாங்கள் இவருக்கு வாக்களித்து இவரை வெற்றி பெறச் செய்ய வேண்டும். வெற்றி பெறச் செய்தால் மட்டும்தான் இவர் முதலாம் இடத்துக்கு வர முடியும். அவர் முதலாம் இடத்துக்கு வந்தால் இந்த நாட்டுக்கு பெருமை, இந்த நாட்டிலே உள்ள அனைவருக்கும் பெருமை என்பதை தாழ்மையுடன் கூறிக்கொள்கின்றேன்.
அழகாக பேசுகின்ற கிழக்கு மாகாணத்தில், இலங்கையினுடைய கிழக்கு மாகாணத்தினுடைய எங்களுடைய பிள்ளைகள் தமிழுக்கு சுவை சேர்த்தவர்கள், தமிழை அழகாக பேசுகின்றவர்கள், தமிழிலே அழகாக பாடக்கூடிய பண்புள்ளவர்கள். எனவே தமிழ் மொழியினுடைய கலாசாரம், அதனுடைய பாரம்பரியம், பண்பாடு, அதனுடைய அழகு சுவைகளுக்கு எப்பொழுதுமே உரம் சேர்த்து கொண்டிருக்கின்ற இந்த கிழக்கு மாகாணத்தின் மக்களிலே நிறைய திறமைசாலிகள் இருக்கிறார்கள். அந்த வகையில் முதல் முறையாக இன்று இந்தியாவிலே நடைபெற்ற இந்த zeetamil நிகழ்ச்சியில் Sabesan அவர்கள் ஒரு உன்னதமான இடத்திற்கு தெரிவாகி இருக்கிறார்கள். அது முதல் தரம் மாத்திரமல்ல, எங்களினுடைய அடையாளத்தை, இலங்கை தமிழ் பேசுகின்ற மக்களினுடைய கிழக்கு மாகாணத்தினுடைய இந்த அடையாளத்தை உலக தமிழர்களுக்கு அவர்கள் மத்தியிலே அவர் இன்று ஓங்கி ஒலித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு நல்ல ஒரு நிலைமை எங்களுக்கு ஏற்பட்டிருக்கின்றது. இவரை போல் பலர் தமிழ் பேசுகின்ற மக்கள், பாடக்கூடியவர்கள், திறமையானவர்கள் எமது மண்ணிலே இருக்கின்றார்கள். அந்த வகையில் இந்த சபேசனுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொண்டு, அவர் இந்த போட்டியிலே முதலாவது இடத்திற்கு வர வேண்டும் என்று நாங்கள் எல்லோரும் பிரார்த்திக்கின்றோம்.